அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3 அயோத்தி பருவம், காலம் 8 பரதன் காலம். என் தந்தை உயிரோடு இல்லை என்பதை நான் எவ்வாறு நம்புவேன் என்று பரதன் தாயிடம் கேட்டான். பாடல் எண் 794. எந்த எவர் இறந்ததனை எப்படி யான் நம்பிடுவேன்? சிந்தையினுள் ஏற்றுவிடேன், சிறிதும் ஏற்கும் தெம்புமிலேன். தந்தை தந்த உயிர் என்னுள் தங்கி நிற்கும் செம்மை கண்டும் உந்தை இல்லை என்று கொல்லும் உயிர் கொலை சொல் நம்பேனே. இதுவே 794வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எந்த எவர் இறந்ததனை எப்படி யான் நம்பிடுவேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, என்னுடைய தந்தை இறந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை நான் எப்படி நம்புவேன்? என்னால் அதை நம்ப முடியாது. சிந்தையினுள் ஏற்றுவிடேன், சிறிதும் ஏற்கும் தெம்புமிலேன். அந்த செய்தியை என்னுடைய சிந்தை என்கிற எண்ணத்துள்ளே நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். அதை சிறிதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெம்பும் கூட என்னுடைய உடலிலே உள்ளத்திலே இல்லை. தந்தை தந்த உயிர் என்னுள் தங்கி நிற்கும் செம்மை கண்டும், இந்த உயிரானது என்னுடைய உயிரானது என்னுடைய தந்தை எனக்கு தந்த உயிர். அவ்வாறு தந்தை தந்த உயிரானது என்னுள்ளே, என்னுடைய உடல் உள்ளே தங்கி நின்று செம்மை என்கிற நேர்மையும் மனக்கோட்டம் இன்மையும் கொண்டு செயல்படக்கூடிய அந்த செயல்பாட்டினை நான் உள்ளத்தால் உணர்ந்து அதை கண்டறிந்தும் கூட உந்தை இல்லை என்று கொல்லும் உயிர் கொலை சொல் நம்பேனே. உன்னுடைய தந்தை இல்லை என்று யாரேனும் என்னிடம் வந்து சொல்லக்கூடிய, என்னுடைய உயிரையே கொன்றுவிடக்கூடிய கொலை சொல் என்கிற அந்த சொல்லை, தந்தை உன் தந்தை இல்லை என்கிற அந்த சொல்லை நான் நம்ப மாட்டேன், அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று தன்னுடைய தாயிடம் பரதன் கூறினான். இதுவே 794வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 795வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.